இப்போ வந்து நம்ம சரித்திரம்ல வந்து இந்த முனிவர் வந்து இந்த சாபம் கொடுத்தார்.
நான் ஒன்றும் சாபம் கொடுக்க மாட்டேன், பயந்துக்கணும்.
நீங்க எப்போ நல்லது தான் சொல்வேன், நிச்சயமா அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் இவ்வளோ பேர் உங்ககிட்ட இருக்கா. இந்த முனிவர் இப்படி ஒரு சாபம் கொடுத்தார். கண்ணகி வந்து மதுரை அந்த அரசன் வந்து தன்னுடைய கணவரை வந்து வெட்டின உடனே எரிஞ்சு போகட்டும்னு சொன்ன உடனே மதுரையே எரிஞ்சுதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி சாப விமோச்சனம், ராமர் வந்து அகல்யா ஒரு கல்லா இருக்கிற சமயத்துல அவருடைய பாதம் பட்ட உடனே அவ வந்து பழைய உருவத்துக்கு வந்துட்டா அப்படின்லாம் சொல்றோம். இன்னைக்கு வந்து எத்தனையோ விரக்தியில வந்து எத்தனையோ பேர் வந்து கெட்டதெல்லாம் சொல்றா, சாபமிடுறாங்க. அந்த மாதிரியும் இருக்கு. ஆசீர்வாதம், நல்ல உள்ளங்கள், பெரியவங்க, வீட்டில் இருக்கிற பெரியவங்களோ இல்லை வந்து வயசுல மூத்தவங்க, நமக்கு வேண்டியப்பட்டவங்க வந்து மனசார ஆசீர்வாதம் பண்ணா, வரங்கள் கொடுத்தா அது பலிக்கும். இது ரெண்டுமே பலிக்குமா?
இப்போ நீங்கள் கையில் ஒரு துப்பாக்கி எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ள புல்லட் இல்லை, ஷூட் பண்ண நான் சத்துடுவேனா? இல்லை. இந்த விதமாக நம்ம நிறைய எக்ஸாம்பிள் கொடுக்க முடியும். இது அப்படி தான் மனிதன் இருக்கிறான். ஒரு நன்மை பண்ணணுன்னால அவன் உணர்வுனாலே, இல்லை கெடுதல் பண்ணணுன்னாலே உள்ளே ஒரு சாதனை இருக்கணும் தானே, சக்தி இருக்கணும் தானே. இப்போ இந்த மாதிரி சக்தி இருந்தால் இங்கே உட்கார்ந்தா இந்த சக்தி வெளிநோக்கி அனுப்பி நன்மை பண்ண முடியும், இல்லை கெடுதல் பண்ண முடியும். அவருடைய தன்மைக்கு அனுசாரமாக அவருக்கு வந்து ஏதோ பண்ணிக்கிறாங்க அவர். ஆனால் அடிப்படையாக சக்தி இருக்கணும் தானே. சக்தி இல்லாதவங்க சாபம் கொடுத்தாலும் ஒன்றும் ஆகலை, ஆசீர்வாதம் பண்ணாலும் ஒன்றும் ஆகலை. சக்தி வாய்ந்த மனிதன். அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ யாருக்கானாலும் தியானம் தீட்சை கொடுக்கணுன்னா முதல்ல அவர் தயார் பண்ணுவோம். பல விதமாக தயார் பண்ணி எந்த அளவுக்குன்னா அவரை நான் உலகத்துக்கே தாயாக இருப்பேன் ஒரு படி எடுக்கணும்.
நல்லது மட்டும்தான் செய்வேன்.
அன்பா நல்லது மட்டுமா செய்வேன்னு அதெல்லாம் நடக்காது. உலகத்தில் இருக்கவங்க ஜீவராசி எல்லாமே எனக்கு குழந்தைன்னு நினச்சாங்கன்னா அது கெடுதல் பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு மனநிலை எடுத்தால் தான் நம்ம தியான தீட்சையே கொடுக்க போகிறோம். இது வெறும் அந்த ஒரு இது மட்டும் இல்லை, பல விதமாக அதை கொண்டு வரும் அனுபவபூர்ணமாக ஒரு ஒன்றின்றதை உணர்ந்து தான் எல்லாமே எனக்கு சேர்ந்தது உணர்வு வந்தால் தான் அவனுக்கு சக்தி கொடுக்கணும். அது இல்லாமல் சக்தி கொடுத்துட்டா நாளைக்கு ஏதோ ஒரு கோவம் வந்தால் அந்த அஷ்டவக்ரா அவர் அப்பா பண்ண மாதிரி குழந்தைக்கே சாபம் கொடுத்துருவாங்க. கோவம் வந்துச்சுன்னா குழந்தைய நமக்கு குழந்தை இல்லைன்னா பக்கத்து வீட்டு குழந்தை கொடுத்துருவாங்க. நம்ம யாருக்கு சாபம் கொடுத்தாலும் அவர் யாரோ ஒருத்தருக்கு குழந்தை தானே.
இல்லையா? நீங்கள் யார் உங்கள் எதிரே நினைக்கிறீங்களோ அவர் கூட யாரோ ஒருத்தருக்கு குழந்தை தானே. அதனால் எதனால் ஒரு சக்தி அந்த வளர்த்திருக்கிறவங்க ஆசீர்வாதம் பண்ணாலே பழிக்க முடியும், சாபம் கொடுத்தாலும் பழிக்க முடியும். அதனால தான் இந்த மாதிரி சாதனை, இந்த மாதிரி ஒரு சக்தின்றது நாம் பரிமாறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான சூழ்நிலை உருவாக்கணும் பண்ணுறது இதுக்காக தான். சூழ்நிலை இல்லாமல் இந்த மாதிரி தன்மை கொடுத்துட்டா இதனால் பல பாதிப்பு ஏற்படுத்துகிறோம்.
ஏற்படும்.
நல்ல உணர்வோட பண்ணாலே பல விதமான பாதிப்பு ஏற்படுத்திடுவோம். இது எப்படின்னா எலக்ட்ரிசிட்டி நல்லாவே இருக்குது நமக்கு, கொஞ்சம் நாம் ஜாயிண்ட்டு அது இதெல்லாம் டேப் போடல, யாரோ அது மேலே வந்து கால் வச்சாங்கன்னா வேறு மாதிரி ஆகிடும். இது அதே மாதிரி தான் சக்தின்னு இருக்கிறப்போ அது நாம் ஒரு மாதிரி காப்பாற்றணும். சக்தி இல்லாமல் இப்போ நீங்கள் எறும்பாக இருக்கிறீங்கன்னா என் மேலே ஏறி ஓடினாலும் பரவாயில்ல, நீங்கள் யானை மாதிரி ஆகிட்டீங்க, இப்போது கால் வச்சா பாதிப்பாயிடும். சின்னதாக பொருளாக இருக்கிறப்போ நீங்கள் எந்த சக்தியும் இல்லாமல் இருக்கிறப்போ எப்படி வேணாலும் போய்க்கலாம். ஒரு சக்தி ஒரு பொறுப்புன்றது நம்ம கையில் வந்துச்சுன்னா நாம் ரொம்ப கவனித்து ஒரு செயல் செய்யணும்னு 100 தடவை நினச்சி செய்கிற மாதிரி ஒரு பக்குவம் பிரத்தியொரு மனிதன் கொண்டு வரணும்.
இப்போ ஒரு நல்ல மனசோட ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு மனசார நினைச்சாலே அந்த சக்தி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? சாமானியப்பட்ட மனிதர்களுக்கு அந்த சக்தி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நான் எங்கேயும் சாமானிய மனிதன் எங்கேயும் பார்க்கல. எல்லாமே படைத்தவன் கையில் உருவாக்கின மனிதர் தானே. திருப்பி சாமானிய மனிதன் இங்கே இந்த வந்துட்டாங்க. ஏன் லோக்கல் ஃபேக்ட்ரியில் பண்ணாங்க, கோயம்புத்தூர் மில்லில் போட்டாங்கன்னு நினச்சிக்கிறீங்களா? எல்லாருமே படைத்தவன் கையில் தானே உருவாக்கப்பட்டது. திருப்பி சாமானிய மனிதன் இங்கேருந்து வந்துட்டான். சாமானியமாக வாழ்கிறான் முட்டாள், அதிசயமாக வாழிருக்க முடியும், சாமானியமாக வாழ்கிறான். ஆனால் சாமானிய உயிர் சாமானிய மனிதனுன்னு சொல்ல வேண்டாம். எல்லாமே படைத்தவனு கையார செஞ்ச உயிர் தான் இல்லையா?
ஆமா,
சாமானிய மனிதன் எங்கேயும் கிடையாது. சாமானியமாக வாழ்கிற முட்டாள் என்ன பண்ணுறான்? இப்போது தாய் என் குழந்தைக்கு நல்லதாக நடத்தணும்னா நடந்துடுமா? இதுதான் நான் சொன்னேன், சாதனை வேணும். சாதனைன்றது எல்லாருமே கண்ணு மூடியே சாதனை பண்ண தேவையில்லை. நாம் எதில் இருக்கிறோமோ அதில் ரொம்ப ஈடுபாடுன்னு அசைவில்லாத ஈடுபாடு நம்ம வச்சுட்டா நமக்கு ஒரு சக்தி வந்துடும் அதில்.
தீவிரம்.
இதுக்கு பக்தின்னு சொல்லிக்கலாம். அசைவில்லாத ஈடுபாடுக்கு நம்ம பக்தின்னு சொல்லிக்கலாம். இப்போ குழந்தை பார்க்குறதுலையே ஒரு பக்தி வந்துச்சுன்னா தாய்க்கு ரொம்ப ஈடுபாடு. இது என்னதுன்னு இல்லை, ஒரு உயிர் கூட ஈடுபாடு வந்துச்சு. என் குழந்தை என் குழந்தைன்னா வராது அது.
ம்.
அந்த உயிர் கூட ஒரு ஈடுபாடு வந்துச்சு நமக்கு. இது யாரே இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு ரொம்ப ஈடுபாடு வந்துச்சு. இந்த மாதிரி ஈடுபாடு வந்துச்சுன்னா இந்த உயிருக்கு அந்த உயிருக்கு ஒரு தொடர்பு வந்துடும்.
இல்லை கருவில் இருந்தாலும் தொடர்பு இல்லாமல் இருக்கும், ஈடுபாடு வரலன்னா. சும்மா உடல்நிலையில் தொடர்பு,
மனசுக்கும் மனசுக்கும் ஏற்படுற தொடர்பு. நீங்க
அதுக்கு மேலே உயிர் உயிருக்கு தொடர்பு நாம் கொண்டு வர முடியும். உயிர் தொடர்பு நாம் கொண்டு வந்தால் இப்போது நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதுக்குன்னா நம்ம மனத்தில் எந்த எண்ணம் வந்தாலும் அப்படி நடக்கிற மாதிரி ஆகிடும். இதனால தான் அடுத்தபடி அடுத்தபடி நிலை கேட்குறாங்க. அடுத்தபடிக்கு போய் டும்மன் விழுந்துட்ட தலைமையில் என்ன பண்ணுறது? பக்குவம் வராமல் அடுத்தபடிக்கு போயிட்டாங்கன்னா இந்த நீங்கள் மேலே மேலே ஏற ஏற காலை ஸ்திரமாக இருக்கணும். இங்கே இருந்தீங்கன்னா அப்படி இப்படி காலை ஆடினாலும் விழுந்தாலும் என்ன புல்லில் விழுகிறீங்க. அங்கே வரைக்கும் ஏறிட்டிங்கன்னா கால் ரொம்ப ஸ்திரமாக இருக்கணும் தானே. அங்கேருந்து விழுந்தா வேறு மாதிரி ஆகிடும். அதனால தான் இது படிப்படியாக எப்போவுமே உருவாக்குறது என்னத்துக்குன்னா மக்களுக்கு அந்த பொறுமை இல்லாமல் போச்சு. இப்போ இங்கே இருக்கிறாங்க நிறைய பேர், 10-15 வருஷம் ஆயிடுச்சு. நான் முதல் நாள் ஏதோ ஒன்று பண்ணி அதுக்கப்புறம் நிறைய பேர் நான் கவனத்தில் இருக்கிறாங்க. நான் ஒரு நாள் திருப்பி அவர் கூப்பிட்டு அடுத்தது என்னன்னு சொல்லுவேன். அவர் அடுத்தது என்னன்னு கேட்க மாட்டாங்க. சும்மா அவர் என்ன செய்யணுமோ அது பண்ணி போயே இருக்கிறாங்க. இன்னொருத்தர் வர்றாங்க, ஒரு சாதனை கொடுத்தா 3 நாள் பட்டு நாலாவது இன்னொன்று அடுத்தது என்னன்னு கேட்குறாங்க. 3 நாளுக்கு அவருக்கு புதுசு கொடுக்கணும். அந்த மாதிரி ஆள் எங்கேயும் போக மாட்டாங்க. என்னத்துக்குன்னா பக்குவம் இல்லாமல் வளர்ந்தான், வளராமல் இருக்கிறது மேலே வளர்ந்து அங்கேருந்தா விழுந்தான் பெரிய பிரச்சனை ஆகிடும். இதனால தாய் அன்பா ஏதோ நினச்சிக்கிறது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி சக்தி எல்லாமே வந்துச்சுன்னா அப்போது அந்த மாதிரி நிலையில் இருக்கணும். ஒரு ஞானி மாதிரி இருக்கணும், தாய் மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ வேறு மாதிரி இருக்கும். அப்போ அவர் தாயின்னு சொல்லவே முடியாது நாம், அவர் ஞானி. தாயாக இருக்கிறது ஒரு சின்ன பங்காக இருக்கும் அவர் வாழ்க்கையில். இப்போ ஒரு பெண்மணிக்கு தாயாக இருக்கிறதே முழுமையான பங்காக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ரொம்ப பெரிய ஞானம் வந்துச்சுன்னா தாயாக இருக்கிறது ஒரு சின்ன பங்காக இருக்கும். அது சும்மா ஒரு பெரிய முயற்சியே இல்லாமல் நல்லபடியாக நாம் ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம். இது முடியுமா? கட்டாயமாக முடியும். தேவையா? அது that is a questionable thing. மனிதர் நல்லபடியாக சமநிலையாக உறுதியான தன்மையில் வளர்ந்தாங்கன்னா கட்டாயமாக தேவை. எந்த சக்தி வேண்டாம், எல்லா சக்தியும் மனிதனுக்கு இருக்கணும். ஆனால் இப்போது 5 வயசு குழந்தைக்கே நம்ம ஒரு கார் கொடுத்து அனுப்பிடலாமா? ஒரு சக்தி தானே கையில். 5-6 வயசு குழந்தைக்கே கொடுத்து அனுப்பிட்டிங்கன்னா அவன் என்ன பண்ணுறான்னு தெரியும் தானே நமக்கு. அவனுக்கு சரியான வயதுக்கு வந்தப்போ கொடுத்தா அது ஒரு சக்தியாக செயல்படும். இல்லைன்னா அந்த சக்தி நமக்கு உயிருக்கே எதிர்மறையாக செயல்படும். எல்லா சக்தியும் இப்படி தான். தேவையான பக்குவம் சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் சக்தி வந்தால் அது நம்ம நன்மைக்காக செயல்படும். நாம் தேவையான பக்குவம் உருவாக்காமல் சக்தி வாங்கிட்டால் நமக்கு அது நம்ம நன்மையே நமக்கு எதிர்மறையாக செயல்படும்.
நன்மையே எதிர்மறையாக இருக்குதா இல்லையா? நிறைய பேருக்கு அவர் சொத்து சம்பத்து எதிர்மறை ஆயிடுச்சு, விஷத்து மாதிரி ஆயிடுச்சு நிறைய பேருக்கு.
எல்லாமே.
நன்மை வந்திருக்கணும், ஆனால் அதுக்கு பதில் பலவிதமான பாதிப்பு வருது.